வேலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர் அகவல் பிறந்த வரலாறு. சீதக்களபச் செந்தாமரைப்பூம் எனத் தொடங்கும் விநாயகர் அகவல் ஔவையாரால் பாடப்பட்ட விநாயகர் விரும்பிக் கேட்ட பாடல். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் செல்ல விரும்பி சிவபெருமானிடம் மனம் உருகி வேண்டி பாடினார். சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கைலாயம் அழைத்துச் செல்ல ஐராவதம் என்னும் தேவலோக யானையையும் தேவர்களையும் அனுப்பினார். சுந்தரர் யானை மீது கிளம்பிய அதிசயத்தைக் கண்ட அவரது நண்பர் மன்னர் சேரமான் பெருமாள் சுந்தரரை பிரிய மனம் இல்லாமல் தன் குதிரையில் ஏறி சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதினார். குதிரை கைலாயத்தை நோக்கி யானையின் பின்னே பறந்தது. செல்லும் வழியில் திருக்கோவலூர் என்னும் ஊரில் ஔவையார் விநாயகர் பூஜையில் இருப்பதைக் கண்ட சுந்தரரும் சேரமான் பெருமாளும், ஔவை பிராட்டியே, தாங்களும் கைலாயம் வருகின்றீர்களா என கேட்டனர். பூஜையை முடித்துவிட்டு வருகின்றேன் என்ற ஔவை பாட்டியிடம் விநாயகர் தோன்றி, ஔவையே, நீயும் கைலாயம் போக வேண்டுமா? நீ குழந்தைகளுக்காக நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றாய். என்னை பற்றி ஒரு பாட்டுப்பாடு என கூற சீதக்களப எனத் தொடங்கும் விநாயகர் அகவலை ஔவையார் பாடினார். விநாயகர் மகிழ்ச்சியில் ஔவை பாட்டியை தும்பிக்கையால் தூக்கி சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயம் செல்வதற்கு முன்பே அங்கு கொண்டு சேர்த்தார். கைலாயத்தை அடைந்த சுந்தரரும் சேரமான் பெருமாளும் அங்கு தமக்கு முன்பாகவே வந்திருந்த ஔவையாரை பார்த்து ஆச்சரியமடைய ஔவையார் நடந்தவற்றை கூறினார். இதுவே விநாயகர் அகவல் பிறந்த வரலாறு. ஔவையார் இயற்றிய விநாயகர் அகவல். சீத களபச் செந்தாமரை போம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டா ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்த நியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்குமணமும் இல்லாமனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.